12/12/2025 இந்த டேட்டெல்லாம் கேட்கும் போது தான் வயித்தெரிச்சலாக இருக்கு எனக்கு. ஏன் என்னங்க ரஜினிகாந்த் பிறந்தநாள் உங்களுக்கு எதுக்குங்க வயிறு எரியுது? அப்படி இல்லை, 12/12/12ல ரொம்ப ஜாலியாக உட்காந்துட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தா 13 வருஷத்தை காணாமல் போயிடுச்சு. வயசாகுதா இல்லையா? அப்பெல்லாம் சின்ன பையனா இருந்தோமா இல்லையா? அதனால சொன்னது. அருமையான வெள்ளிக்கிழமை, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய பிறந்த நாள். உண்மையிலேயே மனுஷன் நல்லா இருக்கட்டும். எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் எந்த உழைப்பும் போடாம 75 76 வயசுலையும் வருஷத்துக்கு 250 கோடி சம்பாதிக்கிற ஒரே நல்ல மனுஷன் நம்மால் தான். அதனால உண்மையிலேயே அவர் தைரியத்தையும் அவர் திறமையும் நம்ம பாராட்டணும். ஏன்னா பிஸ்னஸ்ங்கிறது வேற, நடிப்பு திறமைங்கிறது வேற, ஒருத்தன் சூப்பர் ஸ்டாராகவே இருக்கிறது வேற. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் இருக்கிற மற்ற எல்லா சூப்பர் ஸ்டார் விளம்பரத்துக்கு வந்துட்டாங்க. இந்த விளம்பரத்தில் நடிக்காத ஒரே சூப்பர் ஸ்டார் இன்னை வரைக்கும் தன் இடத்தை விட்டு கொடுக்காத ஒரு மனிதன் அப்படின்னா ரஜினிகாந்த் தான். அந்த வகையில் நம்ம வந்து அவரை பாராட்டணும். தைரியமா இன்னைக்கும் பிஜிஎம்ல அப்படியே நடந்து வராருல, தெரிக்க விட்றாங்கல்ல, நம்மளும் பார்க்குறோம்ல, அதெல்லாம் வந்து அதுக்கு ஒரு கொடுப்பனை வேணும்ல, அதுக்கு ஒரு ஜாதகம் வேணும்ல. அதனால அவருக்கு ஒரு வாழ்த்தை போட்டு விட்டுருவோம். 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரில் கோபூஜை நடைபெறும். நேரில் வந்து கலந்து கொள்ளுங்கள், நேரலையில் கலந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமாக இருக்கட்டும்.